கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. திருத்துவ தீர்க்க தரிசன ஊழியத்தின் சார்பாக இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஜெபங்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இரண்டு அனௌன்ஸ்மெண்ட் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, வருகிற மே மாதம் ஐந்து முதல் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் தங்கி படிக்கிற வேதாகம பாடசாலை புதுக்கோட்டையில நடைபெறுகிறது. அதை குறித்து உள்ள அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். அதை மறந்துவிட வேண்டாம். இரண்டாவதாக, மே மாதம் ஒன்றாம் தேதி சூப்பர் நேச்சுரல் பவர் கேம்ப் சென்னையிலே நடத்துகிறோம். அதன் மொத்தம் நூத்தி இருபது பேர் மட்டும்தான். கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் உடனே பதிவு செய்யும்படிக்கு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் உங்களை வல்லமையா எடுத்து பயன்படுத்துவாராக, உங்களை உருவாக்குவாராக. இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை உங்களை கொண்டு செய்யும்படிக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you. God bless you.
Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசனமான வார்த்தை தருகிறார். இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான வார்த்தை, பட் உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள கிருபை தருவார். ஓகே, நான் எடுத்த வசனம் ஒன்று, பட் அதே சமயத்தில் இதனுடைய இன்டர்பிரிட்டேஷன்ல ஆவியானவர் உங்களுக்கு பேசுற ஒரு காரியம் இன்னொன்று. அதை மட்டும் தான் நான் எடுக்க விரும்புகிறேன். Let us turn the book of Second Samuel chapter three verse seven. Second Samuel மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சவுலுக்கு ஆயாவின் குமாரத்தியாகிய ரிஸ்பாள் என்னும் பேருள்ள ஒரு மறுமனையாட்டி இருந்தார். இஸ்போசேத் அப்னேரை நோக்கி, நீ என் தகப்பனுடைய மறுமனையாட்டி நிமித் மறுமனையாட்டியின் இடத்தில் பிரவேசித்தது என்ன என்றான். இஸ்போசேத் என்கிறவன் சவுலுடைய மகன், அப்னேர் என்கிறவன் சவுலுடைய படைத்தலைவன். எங்க அப்பாவுடைய மறுமனையாட்டியோடு நீ பிரவேசித்தது என்ன என்று சொல்லி பொய்யாய் குற்றம் சாட்டுகிறான். அப்னேருக்கு கடும் கோபம் வந்துச்சு. ஏன்பா உங்க அப்பா காலத்துல எத்தனை வருஷமா நான் கூட இருக்கேன், ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்துல இருந்தே என் பேர் வேதத்தில் எழுதியிருக்கிறாங்க. அந்த இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் கூட இருக்கிறேன், அப்பா கூட இருக்கிறேன். ஒரு நாள் நான் ஒரு துரோகம் பண்ணதில்லை, ஒரு நாள் நான் தப்பா நினைச்சதில்லை, யார்ட்டையும் தப்பா நடந்ததில்லை. இப்படி ஒரு வீண் பழிய மேல சுமத்துறியே, இப்படி ஒரு பொய் குற்றச்சாட்டு செலுத்துறியே. இதுதான் இன்னைக்கு பேச விரும்புகிறார். வீண் பழியும் பொய் குற்றச்சாட்டும் முறிக்கப்படுகிறது. உன்னை தப்பா பேசிட்டாங்களா, வீண் பழி போட்டாங்களா, பொய்ய குற்றம் சாட்டிட்டாங்களா, இல்லாததை இருக்குன்னு பேசிட்டாங்களா, இருக்கிறத இல்லாததா பேசிட்டாங்களா, உன்னை குறித்து அவதூறாய் பேசி உன் பேரையே கெடுத்துட்டாங்களா, கலங்காய் திருமகனே, நீ ஜெயிப்பாய், நீ வெற்றி சிறக்க பண்ணுவாய், உன் தலையை கர்த்தர் உயர்த்துவார். ஏணி வைத்தாலும் எட்ட முடியாத அளவுக்கு என் கர்த்தர் உயர்த்துவார். உன் இருதயம் கலங்க வேண்டாம் மகனே, மகளே. பேசிக் கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர். ரொம்ப அடிபட்டேன் பிரதர், ரொம்ப நொந்துட்டேன் பிரதர், லைஃபை வெறுத்து போய் உட்கார்ந்துருக்கேன் பிரதர். இல்லக்கா, நீங்க அற்புதத்தை பாப்பீங்க.
Thank you Lord. ஏசப்பா உம்முடைய கரம் தொடுகிறதற்காக நன்றி. இயேசுவின் கரம் தொடுகிறதற்காக நன்றி. ரீபாலா சதுடி கதுடபா. ஆண்டவரே, அழுது கொண்டு பார்த்துட்டு இருக்கிறீங்க, அழுது கொண்டு பார்த்துட்டு இருக்கிறாய் மகளே. உன் கண்ணீருக்கு பதில் உண்டு மகனே, உன் கண்ணீருக்கு பதில் உண்டு. சோர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாய். எவ்வளவு நாட்கள் நான் போராடி கொண்டிருப்பேன் ஐயா. தப்பு பண்ணாத நான் தப்பு பண்ண மாதிரி வேதனையில உட்கார்ந்து இருக்கிறேன். தப்பு பண்ணவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க, நல்லா சுத்தி ஊரை சுத்திட்டு இருக்கிறாங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க. நான் தானே கஷ்டப்படுறேன் சொல்லிட்டு இருக்கிறத கர்த்தர் கேட்டிருக்கிறாரு. குவைட்டா இல்ல, சைலண்டா இருக்க நினைக்காதீங்க. உங்களுக்கு பின்னால கர்த்தர் கிரி செய்து கொண்டுதான் இருக்கிறார். பின்னால ஒரு ஆட்டுக்கடாவை ஆபிரகாம் ஆயத்தம் பண்ணி வச்சது ஆபிரகாமுக்கே தெரியாது, உனக்கே தெரியாது. உனக்கு பின்னால பல ஆசீர்வாதத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். உங்களுக்கே தெரியாத ஒரு ஆசீர்வாதம் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க கர்த்தர் ஒண்ணும் செய்யல, ஒண்ணும் செய்யல, கர்த்தர் ஒண்ணும் செய்யல, ஒண்ணும் செய்யல, ஒண்ணும் செய்யல நினைச்சிட்டு இருக்கீங்க. நோ, கர்த்தர் உங்களுக்காக ரெடி பண்ணி வைத்துதான் இருக்கிறார். உங்க கண்ணுக்கு தெரியல, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. உங்களுக்காய் வழக்காடி கொண்டிருக்கிறார், யுத்தம் கொண்டு பண்ணி கொண்டிருக்கிறார், பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். எனக்காக பேசுறதுக்குன்னு யாருமே இல்லைன்னு சொல்றீங்களே, என் கர்த்தர் பேசிட்டு தான் இருக்கிறார். Is not being quiet. Please understand, is fighting for you, is talking for you. உன்னை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். உன் தலை உயர்த்தும்படிக்கு கர்த்தர் விரும்புகிறார். பொறுமையோட போயிட்டே இருங்க. நீங்க போற ட்ராக்ல போயிட்டே இருங்க. இது மட்டும் தான் சொல்ல விரும்புகிறார். நீங்க போற ட்ராக்ல போயிட்டே இருங்க. நீ என்ன வேணா குற்றம் சாட்டிட்டு போ, என்ன வேணா தப்பா பேசு, இல்லாதது இருக்குன்னு சொல்லு, இருக்கிறது இல்லைன்னு சொல்லு. இவ்வளவு தூரம் நான் ஓடுன என் நன்றி கெட்டு என்னை குறிச்சு பேசிட்டியே, எவ்வளவு எவ்வளவு யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு. நான் உங்க அப்பாவுக்கு ஒரு நாய் போல, ஒரு செருப்பு போல நான் கூடயே இருந்து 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 எல்லாவற்றிலும் நான் பாதுகாத்து வந்தேனே, என்னை குறிச்சு இப்படி தப்பா பேசிட்டியப்பா, என்னை குறித்து இப்படி தவறாய் பேசிட்டியே, எவ்வளவு உண்மையா ஓடுற என்னை பத்தி தப்பா பேசிட்டேன்னு எவ்வளவு வலிச்சிருக்கோம். இன்றைக்கு என் தேவன் சொல்கிறார், கலங்காதே, கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். யார் யாரெல்லாம் உன்னை குறித்து எதிர்மறையா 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 பேசினார்களோ அத்தனை தலைகளாய் மாறும். வானம் திறக்கப்பட்ட ஆயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இப்பொழுது பலவீனம் மாறுகிறது, கட்டுகளை உடைத்தெறிகிறார். அற்புதம் நடக்கிறத பார்க்கிறேன். Take this prophetic word. உன் கண் கண்கள் அதிசயங்களை பார்க்கும். Receive it in Jesus name. Amen, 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 amen. God bless you.